அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் மேனாம்பேடு ஏவிஎஸ் மஹால் மற்றும் பாரத் பெட்ரோலியம் பங்கில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் apartments for new sale, two B H K eight twenty five square feet, three B H K thousand twenty five square feet, per square feet rate ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். Stilt car parking, three floors, six flats with lift with car parking. வாடிக்கையாளரே வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் மேனாம்பேடு மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஏவிஎஸ் மஹால் மற்றும் மோர் சூப்பர் மார்க்கெட் மற்றும் பேட்மிண்டன் அகாடமி மற்றும் இந்த பாரத் பெட்ரோல் பங்க் மிக அருகில் apartment for sale, stilt car parking, three floors, six flat, per square feet ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். Two B H K eight twenty five square feet, three B H K thousand twenty five square feet. இங்கிருந்து பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் மிக அருகில். வாடிக்கையாளர்களே வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் two B H K flat for sale, north facing, eight twenty five square feet, hall, balcony. The flat size eight twenty five square feet, two bedroom hall kitchen.
Common bathroom. வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மாதத்தில் ரெடி டு ஆக்குபை, டூ மந்தில் ஹேண்ட் ஓவர் செய்யப்படும். வாடிக்கையாளர்களே, நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் உள்ள ஃப்ளாட். கிச்சன் கிச்சன் பெரிதாக உள்ளது. மொத்தம் ஒன் கிரவுண்ட் இடத்தில் stilt car parking, three floors, six flat இந்த பில்டிங். ஹால், ஒரு பெட்ரூம், காமன் பாத்ரூம் மற்றும் கிச்சனை பார்த்தோம். செகண்ட் பெட்ரூமை பார்க்கின்றோம். Second bedroom with attach bathroom. Eight twenty five square feet, per square feet at six thousand five hundred. Other charges extra. Price negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.